Welcome to SK real estate. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் வந்து பார்த்தீங்கன்னாவே தெரியும், பொள்ளாச்சி டு தாராபுரம் போகிற மெயின் ரோட்டு மேலேயே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அருமையான லேண்டு. 1 ஏக்கர் 8 சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம பார்க்கலான்னு வந்திருக்குறேங்க. பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பொள்ளாச்சியிலேருந்து தாராபுரம் போகிற மெயின் ரோடுங்க. அந்த ரோடு கவர் ஆகிறது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து ஒரு வில்லேஜுக்குள்ளே போகிற ரோடுங்க. உங்களுக்கு ரெண்டு பக்கமே ரோடு ஃபேஸ் கவர் ஆகிக்குங்க. பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கல்யாண மண்டபம் ஒன்று கட்டிகிட்டு இருக்காங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குள்ளே மெயின் ரோடு பேஸில் லேண்ட் தொலாவிட்டு இருந்தீங்கன்னா இந்த லேண்ட் கண்டிப்பாக உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுங்க. உங்களுக்கு இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா பாருங்கள், இது மெயின் ரோடு ஃபேஸ், இது ஃபுல்லாக வந்துருந்த கம்பி வேலி போட்டிருக்காங்க பாருங்க. இந்த லேண்டு தானுங்க. பாருங்க, பார்த்துட்டு இருக்கோம் பார்த்தீங்களா. இந்த ஃபென்சிங்லேருந்துங்க அந்த கல்யாண மண்டபம் ஆகிட்டு இருக்கு பாருங்க, அது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லேண்டு கவர் ஆகுதுங்க. கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா கம்பி வேலி போட்டிருக்கிறாங்க. உங்களுக்கு எந்த மூலையுமே இலக்காது, நல்லா ஒரே ஸ்கொயராக வந்துடுங்க. 1 ஏக்கர் 8 சென்ட் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். 50 சென்ட் பார்த்துட்டு இருந்தீங்கனாலும் 50 சென்ட் பிரித்து பின்னாடி வேணாலும் கொடுத்துருவாங்க உங்களுக்கு. வேறு இந்த ரோடு பேஸில் கொடுத்துருவாங்க. இல்லை நீங்கள் டோட்டலாக வாங்குற மாதிரி இருந்தாலும் பாருங்கள், மெயின் ரோடு பேஸில் அப்படியே நீங்கள் வாங்கிக்கலாம். நல்ல ஒரு அருமையான லேண்டு. உங்களுக்கு பக்கத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய கல்யாண மண்டபம் ஆகிட்டு இருக்குது. இந்த லேண்ட்லேருந்து Gudimangalam 4 ரோடு போகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 2 to 2.5 kilometre தான் வருங்க. பெதப்பம்பட்டி போகிற மாதிரி இருந்தாலும் ஒரு 3 to 4 கிலோமீட்டரில் நீங்கள் பெதப்பம்பட்டி போய்க்கலாங்க. நல்ல ரோடு ஃபேஸில் இது மாதிரி லேண்டெல்லாம் கிடைக்காதுங்க. உங்களுக்கு நல்ல மெயின் ரோடு பேஸில் கிடச்சிருக்குது. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஒரு கம்பெனி கார்மெண்ட்ஸ் போடுறதுக்குங்க, ஒரு ஸ்பின்னிங் மில்லு இல்லை ஓய் மில்லு, இல்லை அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரோல் பங்க் போடுறதுக்கு, இல்லை சைட் பிரிச்சு பண்ணுறதுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு அருமையான லேண்டுங்க. உங்களுக்கு நல்ல ரோடு ஃபேஸிங் கவரேஜில் இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா பெரிய வேஸ்டேஜ் வராது. சைட் பிரிச்சிங்கனாலும் சென்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 4 to 6 ரூபா வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏரியாவில் நீங்கள் சேல் பண்ணலாங்க. இந்த லேண்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா லேண்ட் ஓனர் கோட் பண்ணுறது, நீங்கள் பிரித்து வாங்கினாலும் சரி மொத்தமாக வாங்கினாலும் சரி, ஒரு சென்ட்டோட விலை 2,45,000 சொல்கிறாருங்க. பூமி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா என் நம்பருக்கு டிஸ்பிளேல நம்பர் கொடுத்துருக்குறேன், ஃபோன் பண்ணுங்கள். 8072843238, 8072843238ங்க. நல்ல மெயின் ரோடு ஃபேஸிங்கில் உங்களுக்கு வந்து லேண்ட் வந்து லொக்கேட் ஆகிருக்குது. வேறு ஏதாவது டீட்டெயில் தேவைப்படுற மாதிரி இருந்தாலும் என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களோட லேண்ட் ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் கண்டிப்பாக நம்ம நம்பருக்கு கால் பண்ணி யூஸ் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங். மறக்காமல் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.